இது வந்து மிக மிக கண்டிக்கத்தக்கது. அந்த சம்பந்தப்பட்ட எஸ்பி வர எல்லாரையும் டிஸ்மிஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து அடுத்த முறை இதை செய்ய மாட்டாங்க. நாம் கா தமிழக அரசுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, தயவு செய்து ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க. நம்ம தமிழ்நாடு பல விஷயங்களில் முன்னோடியாக இருந்திருக்கிறது. அதில் இந்த விஷயத்திலையும் தமிழ்நாடே முன்னோடியாக இருக்க இருக்கட்டும். காவல்துறை ஒருவரை விசாரிப்பது என்றால் அவரை ஒரு வழக்கறிஞர் முன்னிலையில் மட்டும்தான் விசாரிக்க வேண்டும். ஒரு வழக்கறிஞர் அருகில் இல்லாமல் அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபரை விசாரிக்க கூடாது அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வாங்க. அப்படி கொண்டு வந்தீங்கன்னா தான் சரியா இருக்கும். அந்த நபர் நான் விசாரணைக்கு தயார்னு சொன்னா கூட ஒரு வழக்கறிஞரை வைத்து கொண்டு தான் அந்த விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சட்டத்தை கொண்டு வந்தீங்கன்னா தான் சரியா வரும். இப்படிலாம் சட்டம் கொண்டு வர முடியுமா சார்? நான் வரதட்சணை கொடுமைக்கே நம்ம சட்டம் கொண்டு வந்திருக்கிறோம், எண்பதுகள்லேயே கொண்டு வந்திருக்கிறோம், சரியா? அதனால இது மாதிரி சட்டம் கொண்டு வருவதிலெல்லாம் பெரிய சட்ட சிக்கல்லாம் ஒன்றும் இருக்காது. இப்படியாக சட்டங்களை கொண்டு வந்தால்தான் அப்பாவி பொதுமக்களுக்கு கா இந்த காவல்துறையில் இருக்கக்கூடிய சில கருப்பு ஆடுகளிடமிருந்து விடுதலை கிடைக்கும்.